வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாம் அலைக்கும் to all the Tamil peoples all over India, Tamil Nadu, exactly Thiruvarur world. இப்போ நம்ம அழகான ஃபைவ் டு ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு குறுகி டினி பிஸ்னஸ் கான்செப்டை பார்க்க பார்க்க போகிறோம். அது என்ன டினி பிஸ்னஸ்னா, பிஸ்னஸை small scale small scale industry, large scale இண்டஸ்ட்ரின்னு பிரிக்கலாம். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறது தான் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி. இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை கூறாக பிரித்தோம்னா டினி, மினியை பிரிக்கிறோம்ல, அது டினி, குறுகிய சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா ஐடியாவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த டினி பிஸ்னஸில் நம்ம பார்க்குற போது ஃபைவ் டு ஃபிஃப்டி, அதாவது எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் அஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ள ஒரு பொருளை வகைப்படுத்துது. இது என்ன பெரிய கான்செப்ட்னு பார்க்குறீங்களா? ஒரு உதாரணத்துக்கு பசங்க ஐட்டம் ஸ்நாக்ஸ் வகைகளை எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு ரூபாய்க்கு எல்லா சிப்ஸ் ஐட்டம், பேர் சொல்லக்கூடாது கம்பெனி பிராண்டு, அதனால பிராண்ட் நேம் இல்லாமல் பொட்டேட்டோ சிப்ஸு, இந்த க்ரன்ச்சி ஐட்டம்ஸு, சாக்லேட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துடலாம். அதேமாரி சீப்பு, எல்லா வகையான ஷாம்புக்கள் எல்லாத்தையும் அஞ்சு ரூபாய்க்கு உள்ளதை கொடுத்துடலாம். அதேமாரி பத்து ரூபாய்க்கு ஒரு ஜீனி, ஒரு உதாரணத்துக்கு ஜீனியை கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியும். பத்து ரூபாய்க்கு ஒரு துவரம் பருப்பை கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியும். எப்படி கொடுக்க முடியும்? ஒரு உதாரணத்துக்கு ஜீனி நமக்கு நாற்பது ரூபாய்க்கு விற்றா நமக்கு நாலு ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்கிறப்ப நாற்பது நாற்பது நாலு ரூபா கிடைக்குதுன்னா அதை நாலு கூறா பிரிக்கிறப்ப இரநூத்தம்பது கிராம் நம்ம பிரிக்கக்கூடாது. இரநூத்தி இருபத்தஞ்சி கிராமா ப பிரிச்சுக்கிட்டு அதில் அதில் ஒரு ரூபா அல்லது ரெண்டு ரூபா லாபம் வர மாதிரி பேக்கிங் காஸ்டோட கழிச்சு லாபம் வச்சு பத்து ரூபாய்க்கு விற்றா ஒரு ரூபா பேக்கிங் காஸ்ட் போக நமக்கு கிடைக்கிற மாதிரி வகைப்படுத்தினா ஜீனி இல்லை, எந்த வித மல்லிகை ஜாமானையும் எந்த வித அதாவது மொத்த விற்பனைக்குள்ள பொருள் அரிசியை கூட பத்து ரூபாய்க்கு கொடுக்க முடியும். இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இப்போ பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கான அஞ்சு ரூபாய்க்கு பொருள், பத்து ரூபாய்க்கு பொருளை எடுத்துட்டாங்கன்னா ஆயிரக்கணக்கான பொருட்கள் பத்து ரூபாய்க்கு இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்க ஒரு டாய்ஸ் ஐட்டம், கீ செயின் விற்கிறோம் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஒரு கீ செயின்ஸ் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கப்படுதுன்னா அதோட ஹோல்சேல் விலை எவ்வளோ தெரியுதா கிடைக்குது? ஆறு ரூபாலேருந்து ஏழு ரூபா, ஒரு அதிகபட்சமாக எட்டு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். அது பத்து ரூபாய்க்கு விற்றா சில்ட்ரன்ஸ் அழகா வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள். சீப்பு நம்ம அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறதா பேக்கெட் சிப்பு ஒரு ரூபா, ஒரு ரூபா எம்ஆர்பியில் ஒரு ரூபா தான் ஹோல்சேல் ரேட்டு. பிளாஸ்டிக் உள்ளது. அது மாதிரி நிறைய பொருட்கள் அஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபால, அதுவும் அப்போ இருபது ரூபாய்க்கு மேலே போக போனா எக்கச்சக்கமான பொருட்களை நம்ம அலசி ஆராய்ஞ்சா ஐம்பது ரூபால அழகா வகைப்படுத்தி நம்ம அழகா கொடுத்துடலாம். இதனால மக்களை எப்படி வகைப்படுத்தணும்னா அஞ்சு ரூபாய்க்கு உள்ள பொருட்களுக்குன்னு ஒரு வரிசையை ஒரு ரேக்கை உருவாக்கிக்கணும். ரேக்கு இதில் உருவாக்கிக்கிட்டு அஞ்சு ரூபாய்க்கு உள்ள பொருட்களை அட அதுக்கப்புறம் பத்து ரூபாய்க்கு வரைக்கும் பொருட்கள், அடுத்தது இரு பத்துலேருந்து இருபது ரூபாய்க்கு உள்ளது, இப்படியே வகைப்படுத்தி அழகுனா இது ஒரு மினி சூப்பர் மார்க்கெட்டாக கன்வெர்ட் பண்ணிடலாம். இதை தான் ஃபைவ் டு ஃபிஃப்டி டினி மார்ட் அல்லது மினி மார்ட்னு வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அழகா முயற்சி செஞ்சீங்கன்னா இது புதிய கான்செப்ட் எளிய மக்களை ஈர்க்கும் விதமாக இருக்கும். ஏண்டா ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினா ஒரு பத்து பொருள் வாங்க முடியும். நான் நூறுரூவாய்க்கு வாங்கினா ஒரு ஐம்பது ப அஞ்சு பொருள் வாங்க முடியும்டா. மக்களை எளிமையாக வந்து கவர் பண்ணணும். இது ஏற்கனவே ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கிட்டு இருக்க இந்த நம்ம சமூகத்துக்கு, மக்களுக்கு, வறுமை கோட்டுக்கு எளிய மக்களுக்கு பத்து ரூபாய்க்கு ஜீனி கிடைக்குது, பத்து ரூபாய்க்கு மல்லிகை ஜாமான் கிடைக்குது, பத்து ரூபாய்க்கு எல்லாமே கிடைக்குதுங்கிறப்ப அழகா எல்லாமே வாங்க முன் வருவாங்க. நீ எளிமையாக சக்ஸஸ் ஆகப்பட்டா சரி. இது எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மேல அதிகமான விவரங்கள் தேவைப்பட்டா என்ன என்னுடைய WhatsApp எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நான் WhatsApp எண் நான் ஸ்க்ரீனில் தரேன். WhatsApp இல் மட்டும்தான் தொடர்பு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். பன்தமிழ் சுஸ்வாகத்தம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க தமிழ் பேசுவோம்.